Hi செல்லக்குட்டீஸ், welcome to baby craft and art channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஓகே, எல்லோரும் ரொம்ப சேஃபாக இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப சேஃபாக இருக்கேன். ஓகே, ரொம்ப நாளாக வீடியோ போடல, இதுவே தான் தினைக்கும் சொல்கிறீங்க, ஆனால் ஒழுங்காக வீடியோ போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆமாம், நானும் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறேன், பட் ரெகுலராக வீடியோ போட மாட்டேங்கிறேன். கன்ஃபார்மாக இனிமேட்டு நான் ரெகுலராக வீடியோ போடுறேன். ஓகே, இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வீடியோ போடலாம். ரொம்ப நாள் கழித்து நான் வீடியோ போடுறதுனால யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க. சரி, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்துட்டு ஒரு பென்சில் ஸ்டாண்டு தான் என்கிட்ட ஏற்கனவே இருந்தது, பட் ரொம்ப பழசாயிடுச்சு. இதை ஏன் நம்ம ரீயூஸ் பண்ணக்கூடாது, அதை கொஞ்சம் அழகாக மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, என்கிட்ட வந்துட்டு க்ளே இருந்தது. இது சும்மா தான் இருக்குது, சரி ஏன் இதை வச்சு ஏதாவது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓகே ஐடியா அப்படின்னு சொல்லிட்டு இதை வச்சு ஒரு சூப்பரான க்ளே டெக்கரேட் தான் பண்ண போகிறோம். க்ளே வச்சு ஒரு ஆர்ட் பண்ண போகிறோம். இந்த இதை ஃபுல்லாகவே டெக்கரேட் பண்ண போகிறோம், அந்த பென்சில் ஸ்டாண்டை ஃபுல்லாக. அதுக்காக என்கிட்ட கொஞ்சமாக தான் க்ளே இருந்தது. சரி, அது சும்மா தான் இருக்குது, அதை வச்சு என்ன பண்ணுறது, இதுக்கு வந்துட்டு யூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த எல்லா க்ளேவும் எடுத்துக்கிட்டேன். இதுவே பத்தாதுன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம், அப்போ தான் பத்துமா பத்தாதான்னு தெரியும். ஓகே, என்கிட்ட வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 7 தான் இருந்தது. மிச்சம் எல்லாம் பார்த்திங்கன்னா காலி ஆகிடுச்சு. நம்ம ஏற்கனவே க்ளே வச்சு ஆர்ட் பண்ணியிருப்போம், அதனால. ஓகே, இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம், வளவலன்னு பேசாமல். ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு உங்ககிட்ட இருக்க க்ளே இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஃபர்ஸ்ட் அது என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று மட்டும் பண்ணி காமிக்கிறேன். மிச்சம் எல்லாமே நம்ம வந்துட்டு கொஞ்சம் எல்லாத்தையும் பண்ணி காமிக்க முடியாது இல்லையா, ஒரே மாதிரி தான் எல்லாமே பண்ண போகிறோம். அதனால தான் இந்த மாதிரி கொஞ்சமாக எடுத்துட்டு நல்லா கையில் இந்த மாதிரி வச்சு உருண்டை பிடிச்சிக்கோங்க, இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில். அதே மாதிரி ஒரு 7 மட்டும் ஒவ்வொரு கலர்ஸில் மட்டும் நான் ரவுண்டு உங்களுக்கு பிடிச்சி காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லா கலர்ஸ்லேயும் உங்ககிட்ட எவ்வளோ கலர்ஸ் இருக்கோ எல்லாத்துலேயும் இந்த மாதிரி கலர் கலராக எல்லாத்தையும் ஒரு பால் மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருக்க க்ளே வச்சு நீங்கள் இந்த மாதிரி ரெடி பண்ணலாம். ஃபுல்லாகவே ஒரு பால் மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. என்கிட்ட 7 தான் இருக்குது, அதனால 7 பீசஸையும் நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் பண்ணி காமிக்கிறேன். ஒவ்வொன்றில் ஒன்று ஒன்று மட்டும் பண்ணி காமிச்சிருக்கேன். பட் என்கிட்ட இருக்க எல்லா க்ளேவையும் நான் வந்துட்டு ரவுண்டாக இந்த மாதிரி வச்சுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், 7 மட்டும் வச்சு காமிச்சிருக்கேன். இப்போது இருந்த எல்லாத்தையும் பண்ணிட்டேன். ஒவ்வொரு க்ளேலையும் ஒரு 5 ரவுண்டு வந்துட்டு எனக்கு கிடச்சிது. இப்போ பாருங்கள், ஃபுல்லாகவே பண்ணிட்டேன். இவ்வளோ தான் என்கிட்ட இருக்குது. இதை வச்சு நம்ம பண்ணி பார்க்கலாம். என்ன பண்ண போகிறோம்னு மேக்ஸிமம் நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு ஓகே பார்த்துக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு இதுக்கு எதுவுமே தேவையில்லை. இந்த மாதிரி ஒயிட் க்ளூ மட்டும் இருந்தால் போதும், க்ளே மட்டும் இருந்தால் போதும். அதெல்லாம் ஓகேக்கா, இந்த ஆர்கனைசர் மாதிரி வச்சுருக்கீங்கல்ல, அது வந்துட்டு என்கிட்ட இல்லை, என்ன பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கலாம். அதுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இதை நான் எப்படி வந்துட்டு ஒட்டிகிட்ருக்கேன்னு சொல்கிறேன் பாருங்கள். அதே மாதிரி தான் லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு கீழேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லை மேலேருந்து கூட ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரி அந்த டப்பா ஃபுல்லாக ஒட்ட போகிறோம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் ஒர்க்கு. ஆனால் லாஸ்ட்டில் பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். பார்க்குறதுக்கு சிம்பிளாக இருக்கும், டக்குன்னு பண்ணிடலாம், ஆனால் ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே, இந்த மாதிரி ஆர்கனைசர் இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்றத நான் சொல்கிறேன். அது வந்துட்டு பார்த்திங்கன்னா வாட்டர் பாட்டில் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் பாதியாக கட் பண்ணிவிட்டு இந்த மாசா வாட்டர் பாட்டில் அதெல்லாம் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அந்த மாதிரி பாட்டில்ஸ் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்துட்டு க்யூட்டான நிறையா வாட்டர் பாட்டில்லாம் சேர்த்து வச்சுருப்பீங்க இல்லையா கிராஃப்ட்டுக்கு, அந்த மாதிரிலாம் இருந்தது அப்படின்னா அதை பாதியாக கட் பண்ணிவிட்டு அதில் நீங்கள் ஆர்கனைசராக இந்த மாதிரி டெக்கரேட் பண்ணி ரெடி பண்ணலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது பிளாஸ்டிக் டப்பா, பாக்ஸ் அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம ஏதாவது திங்ஸ் வாங்கியிருந்தோம் அப்படின்னா கார்ட்போர்டில் இருக்கிற மாதிரி பீஸில் கூட பாக்ஸ் மாதிரி இல்லை உருண்டையாக டப்பா மாதிரி இந்த மாதிரி கூட நமக்கு நிறையா இருக்கும். அந்த மாதிரி கிடச்சிது அப்படின்னா நீங்கள் அதுலேயும் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம ஜூஸ் இந்த மாதிரிலாம் வந்துட்டு வாங்கியிருந்தோம் அப்படின்னா நம்ம வந்துட்டு பேக் பண்ணி வாங்கும்போது ஒரு சில டைமில் வந்துட்டு இந்த பாக்ஸில் கப்பு மாதிரி இருக்கும் இல்லையா, அதிலெல்லாம் போட்டு கொடுப்பாங்க இல்லையா, அது பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு அதில் தான் ரெடி பண்ணலாம்னு நினச்சேன். சரி இது ரொம்ப ப்ளைனாக இருக்குது, இதை அழகுபடுத்தலாம் அப்படின்றதுக்காக தான் இதில் ட்ரை பண்ணேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஜூஸ் டப்பா அந்த பாட்டில் மாதிரி இருக்கும் இல்லையா, அது கிடச்சாலும் நீங்கள் அதுலேயும் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி எது வந்துட்டு ஆர்கனைசராக நீங்கள் பென்சில் ஸ்டாண்டு இந்த மாதிரிலாம் வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் கூட நீங்கள் ஏற்கனவே ஓல்டாக ஏதாவது பழசை தூக்கி போட்டிருப்பீங்க, அந்த மாதிரி இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு இந்த மாதிரி பென்சில் போட்டு வைக்கிற மாதிரி எந்த டப்பா இந்த மாதிரி கிடச்சாலும் அதை வந்துட்டு பார்க்க நல்லா இல்லை அப்படின்னாலும் இந்த மாதிரி நீங்கள் கலர்ஃபுல்லாக அதை வந்துட்டு மாற்றிட்டு யூஸ் பண்ணலாம். ஸ்கூல் போகிற குழந்தைங்களுக்கு இல்லை வீட்லேயே நம்ம ஸ்டடி டேபிள் இந்த மாதிரிலாம் வச்சுருக்கும்போது அதுக்கு மேலே வைக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். நார்மலாக சும்மா நம்ம வைக்கிறதுக்கு கலர்ஃபுல்லாக இந்த மாதிரி ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் இல்லையா. பார்க்கும்போதே ஆசையாக உட்காந்து நமக்கு படிக்கலாம் எழுதலான்னு கூட தோணும். இப்போ பாருங்கள், நான் பேசிகிட்டே ஃபுல்லாகவே ஒட்டி முடிச்சுட்டேன். இந்த மாதிரி கை வச்சு அழுத்தி விடணும், ஓகேங்களா. இப்போ நான் அழுத்தி காமிக்கிறேன். இந்த மாதிரி கேப் கேப்பாக இருக்கு இல்லையா, அதையும் என்ன பண்ணேன்னு சொல்கிறேன். இந்த மாதிரி கை வச்சு ஃபுல்லாக அழுத்துனீங்க அப்படின்னா அந்த கேப் கொஞ்சம் மறையலாம். எனக்கு வந்துட்டு லாஸ்ட்டில் கொஞ்சம் க்ளே வந்துட்டு பத்தலை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஏதோ சைடில் பாருங்கள் லைட்டாக பத்தலை. ஓகே, நோ ப்ராப்ளம். நான் வந்துட்டு அதை பேக் சைடில் திருப்பி வச்சுருவேன். ஃப்ரண்ட்லேருந்து பார்க்குறவங்களுக்கு ஃபுல்லாக இருக்கிற மாதிரி அந்த சைடு நான் திருப்பி வச்சுடுவேன். இல்லை என்கிட்ட க்ளே இருக்கும்போது நான் அதை ஃபுல்லாக ஒட்டிடுவேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி லைட்டாக அழுத்தி விட்டுக்கிறேன். நீங்கள் பால் மாதிரி இருந்தாலும் நல்லாயிருக்கும், நீங்கள் அப்படியே ஒட்டலாம். என்கிட்ட க்ளே பத்தாதனால தான் நான் கை வச்சு அழுத்தி விடுறேன். இல்லை இது ஒரு டிசைன் தான். இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கேப் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி கை வச்சு நான் ஃபுல்லாக இந்த மாதிரி எடுத்து விட்டுக்கிட்டேன். அப்போ இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. உள்ளே அந்த டப்பா இருக்கிற மாதிரியே தெரியாமல் ஃபுல்லாகவே நான் வந்துட்டு அழுத்தி விட்டு மறைச்சிட்டேன். சுற்றிலே அந்த பால்ஸ் இந்த மாதிரி அழுத்தி விட்டோம் அப்படின்னா இடையில இருக்க கேப் ஃபுல்லாக மறைஞ்சிரும். மறைஞ்சதுக்கப்புறம் பார்க்கறதுக்கு கலர்ஃபுல்லாக செம்மையாக இருந்துச்சு. இப்போ பாருங்களேன், ஃபுல்லாக அப்படியே சாணி தட்டுற மாதிரி அப்படியே தட்டி விட்டுருங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள் தான். இந்த மாதிரி அழுத்துனதுக்கப்புறம் அவ்வளோ அழகாக ரொம்பவே கலர்ஃபுல்லாக இருக்குது. என்கிட்ட கொஞ்சமான கலர் இருந்தனால இதுவே கலர்ஃபுல்லாக தான் இருக்குது. இன்னும் நிறையா கலர் இருந்தால் சூப்பராக இருக்கும். உள்ளே வந்துட்டு கொஞ்சம் அந்த இங்கு இந்த மாதிரிலாம் பட்டிருந்துச்சு. ஓகே, அதை எதையும் நான் பண்ணலை. அப்படியே வந்துட்டு நம்ம ஓரத்தில் அழகுக்கு வச்சுருந்த அந்த பென்சில், சீசர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வச்சுட்டேன். இந்த மாதிரி நிறைய நீங்கள் போட்டு உள்ளே வச்சுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்குது. இப்போ செஞ்சோடனே பார்த்தீங்கன்னா இந்த டப்பாவே அப்படியே இந்த ஆர்கனைசரே கொஞ்சம் வெயிட்டாக இருக்க மாதிரி இருந்தது.
இப்போதைக்கு அது அப்படி தான் இருக்கும். அது காஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்பவே லைட் வெயிட் ஆகிடும். அது அப்படியே பஞ்சு மாதிரி மாறிடும், சுத்தமாக வெயிட்டே இருக்காது. இப்போ பாருங்கள், வேறு இடத்துக்கு மாற்றி வச்சதுக்கப்புறம் கலர்ஃபுல்லாக அவ்வளோ அழகாக இருக்குது. என்கிட்ட இருக்க ஆர்கனைசரில் இதுதான் என்னோடய ஃபேவரட் ஒன்றுன்னு சொல்லலாம். அவ்வளோ பிடிச்சிருந்தது. நம்மளோட பென்சில் ஆர்கனைசர் நீங்கள் ஏற்கனவே வச்சுருந்தீங்கன்னா எவ்வளோ கேவலமாக இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம ஆர்ட் பண்ணி வைக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக பெரியவங்க இந்த வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பொன் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மாதிரி வந்துட்டு கலர்ஃபுல்லாக நம்ம பண்ணோன்னா ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. நீங்களே கூட செஞ்சு உங்களோட டேபிளில் வச்சிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். இது எனக்கே கூட பார்த்திங்கன்னா ஒரு தேவைக்காக தான் பண்ணியிருக்கேன். ஒரு கடையில் வந்துட்டு அழகாக டேபிளில் வைக்கிறதுக்காக தான் ரெடி பண்ணியிருக்கேன் எங்கள் கடையில். ஓகே, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பாய். நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. பாய்.